Hi guys, it's Cinemapuram. இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு ஹீரோவை தாக்கி நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்ருக்காங்க இந்த ரெண்டு நாளாக. ஸோ அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். Valaipechu அப்படின்ற மாதிரி வந்து யூடியூப்ல வந்து சேனல் இருக்குது. ஒரு 3 பேர் உட்காந்துக்கிட்டு அந்த கண்ணையும் காதையும் மூக்கையும் பொத்திக்கிட்டு 3 குரங்கு உட்காந்துருக்கும்ல. ஸோ அதுமாதிரி 3 பேர் உட்காந்துக்கிட்டு cinema update, box office, so என்னென்னமே சொல்லிட்டு இருப்பானுங்க. அந்த 3 பேர்லேருந்து 2 பேர் பார்த்தீங்கன்னா பிஸ்மி அந்தணன், இன்னொன்று வந்து புள்ளப்பூச்சி, அதை விட்டுருங்க. இந்த பிஸ்மி அந்தணன் இந்த 2 பேரும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய யூடியூப் சேனல் போய் உட்காந்துக்கிட்டு ஒரு ஹீரோவை வாண்டடாக வந்து வன்மத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப தரைக்குறையாக பேசிகிட்டு இருக்காங்க. அது யாருன்னு தெரியும்னா நம்ம Ajith சார் இருக்கல, ஸோ அவர் தான். அதாவது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய க்ளோஸ் நண்பர் Vetri Duraisamy, அதாவது சைதை துரைசாமியுடைய மகன் Vetri Duraisamy வந்து ரீசெண்டாக காலமானார். ஸோ அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு தன் நண்பனுக்காக பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காலையிலேயே வந்து முதல் ஆளாக போயிட்டு Ajith வந்து அஞ்சலி செலுத்தி வந்தார். ஸோ அந்த வீடியோ வந்து சில கிளிப்ஸ்லாம் வந்துச்சு. ஸோ வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக பெரிய வைரலாக மாறிச்சு. ஸோ அதை வச்சுக்கிட்டு இவனுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து Ajith ஏன் அதுக்கு வரல, அதாவது Vijayakanth டெத்துக்கு ஏன் வரல அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சர்ச்சையை கிளப்பிக்கிட்டு இந்த மக்கள்லாம் வந்து Ajith மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க. Ajith வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கமாக திட்டுறாங்க. எல்லாரும் வந்து அப்படியே கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஏன்னா விஜயகாந்த் இறப்புக்கு வராதவர் எதுக்கு இதுக்கு மட்டும் வந்தாரு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கறாங்க அப்படின்ற மாதிரி வந்து எல்லா சேனலையும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க இல்லைங்களா. ஸோ அதுல வந்து சில பாயிண்ட்ஸ்லாம் சொன்னாங்க. ஸோ அதுக்கு நம்ம ரீப்ளே கொடுக்கணும்னு தோணுச்சு. ஸோ அதுதான் அந்த வீடியோ மேக் பண்ணிருக்கேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்தணன் இருக்கார்ல, ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சேனல் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ அதில் என்ன சொல்லிருக்காருன்னா, சைதை துரைசாமியுடைய மகன் Vetri Duraisamy இறப்புக்கு போன Ajith Vijayakanth இறப்புக்கு வராது ஒரு பெரிய ஒரு இழுக்கு, மக்கள்லாம் வந்து கொந்தளிச்சு போயிருக்காங்க, மக்களை வந்து ரொம்ப கோபத்தில் இருக்காங்க, எங்கே பார்த்து இந்த Ajith திட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ நம்மளும் வந்து சோஷியல் மீடியா ஆக்டிவாக தான் இருக்கும். ஆனால் நம்ம கண்ணில் வந்து எங்கேயுமே வந்து யாரும் Ajith திட்டுற மாதிரி நம்ம வந்து எந்த போஸ்ட்டும் பார்க்கவே இல்லை. ஏன்னா வந்து எல்லாரும் வந்து அந்த Ajith வந்த ஃபோட்டோஸ் வைரல் பண்ணுறாங்க. Ajith சார் அப்புறம் Vetri Duraisamy 2 பேரும் அந்த ஃபோட்டோஸ் வைரல் ஆகுது. ஸோ இது மாதிரி போஸ்ட் நம்ம கண்ணில் படுது. விஜய் ஃபேன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணுறாங்க, பார்த்தீங்களா Ajith வந்து பார்த்துருக்காரு அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவனுங்க பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் கொந்தளிச்சிருக்காங்கன்னா எங்கேயாச்சும் போராட்டம் நடத்துறாங்கன்னா நான் ரோட்டில் இறங்கிட்டு மக்கள்லாம் கேப்டனுக்கு வராத Ajith ஏன் இதுக்கு மட்டும் வந்தாரு, Ajith அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி யாராச்சும் சென்னையில் போராட்டம் பண்ணுறாங்களா, மக்கள்லாம் உட்காந்து போராட்டம் பண்ணுறாங்களா என்ன, மக்கள்லாம் வந்து கொந்தளிச்சு போயிருக்காங்க, மக்கள்லாம் திட்டுறாங்க அப்படின்னா யார் திட்டுறா முதல்ல? நீ என்ன ஒரு ப்ரூஃப் காட்டணும். யாராச்சும் திட்டுறாங்களா ப்ரூஃப் காட்டு. யாருமே எங்கேயுமே திட்டவே இல்லையே, எந்த சோஷியல் மீடியா யாரும் Ajith திட்டி நம்ம வந்து எந்த போஸ்ட்டையும் பார்க்கல வரைக்கும். ஆனால் Ajith திட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறான் என்னன்னா வந்து மக்களோட மக்களாக இல்லையா Ajith, அதாவது மக்களோட மக்களாக ஒன்றும் இல்லாமல் இருக்கிற Ajith எதுக்காக இந்த தொழில் பண்ணணும், அவர் வேற தொழில் பண்ணிட்டு போயிடலாமே, அதாவது ஐடி வேற எதனா வந்து தொழில் பண்ணிட்டு போயிடலாம்ல, எதுக்கு வந்து தேவையில்லாமல் சினிமா இருக்காரு? ஏன்னா மக்களோட மக்களாக இருந்தால் நீங்கள் சினிமாவில் இருக்கணும், நீங்கள் வந்து சினிமாவில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அதை சொல்றதுக்கு முதல்ல நீ யாரா? அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து 92லேருந்து சினிமாவில் இருந்து அந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப் முன்னேறி இன்னைக்கு அவருக்கான இடத்தை பிடிச்சி இன்னைக்கு வந்து ஒரு தமிழ் சினிமாவில் வந்து ஒரு அடிக்க முடியாத இடத்துல இருக்காரு. அப்படி இருக்கிற அவர் வந்து சினிமா விட்டு போகணும்னு சொல்றது நீ யாரா முதல்ல?
நீ யாரு முதல்ல? ஓகேவா? நான் என்ன சொல்ல வரேன் புரியுதா உனக்கு? அவரு மக்களோட மக்களாக இருக்கிறதால தான் இவ்வளோ நாள் சர்வே பண்ணிட்டு வந்திருக்காரு. ஏன்னா மக்கள் அவர் வந்து வெறுத்துட்டாங்கன்னா நிச்சயம் அவர் படங்கள் எதுவுமே ஓடாது. மக்கள் வந்து தேட்டருக்கு வந்து பார்க்க மாட்டாங்க அவர் படத்தை. ஆனால் மக்கள் வந்து அவர் கொண்டாடுறாங்க Ajith. அவர் இதுக்கும் எத்தனையும் சொல்ல போனால் Ajith வந்து எந்த ஒரு ஆடியோ வைக்கிறது இல்லை, எந்த ஃபங்க்ஷன்ஸுக்கும் வரதில்லை. அப்படி இருந்தும் மக்கள் Ajith படத்தை பார்க்குறாங்க. விஸ்வாசம் படம் 50 நாளும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுதுடா, ஓகேவா? அப்போனா மக்கள் வந்து Ajith ரசிக்கிறாங்க. ரீசெண்டாக திருச்சிக்கு வந்தார், அந்த துப்பாக்கி சொல்ல வந்தார். அப்போ எவ்வளோ கூட்டம். ஒரு பெண்மணி வந்து கையில் குழந்தை வச்சுட்டு சொல்கிறாங்க, Ajith சாரை பார்க்கணும் அவ்வளோ ஆசையாக சொல்கிறாங்க, Ajith சார் வந்து குழந்தை தூக்குனாங்க அப்படின்ற மாதிரி வந்து சிலாயத்தி பேசிட்டு போகிறாங்க. அப்படி வந்து மக்கள் வந்து Ajith சாரை லவ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து Ajith வந்து மக்களோட மக்களாக இல்லைன்னு சொன்னால் அந்த ஒரு டெத்துக்கு போகாது உனக்கு அவ்வளோ பிரச்சனையா? Ajith சார் வந்து அந்த டெத்துக்கு வராது சின்ன வருத்தம் இருக்குது, ஓகேவா? பட் அதுவே வந்து பெரிய அப்படியே ஒரு பெரிய தேச கொட்டுற அளவுக்கு வந்து பேசினா என்ன அர்த்தம் அது? நான் சொல்லட்டுங்களா? இன்னைக்கு வந்து விஜயகாந்த் சாரோட டெத்துக்கு Ajith வரல, ஏன் வரல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. ஆனால் அன்னைக்கு Ajith க்கு ஒரு பிரச்சனை ஆளுங்கட்சியில வந்துச்சு. அப்போ நடிகர் சங்க தலைவர் விஜயகாந்த் என்ன வாய்ஸ் கொடுத்தாரு? எவனாச்சும் ஆன்சர் பண்ண முடியுமா? அன்னைக்கு Ajith க்கு சப்போர்ட்டான ஒரே hero super star Rajini sir மட்டும்தான் இந்த தமிழ் சினிமாலேயே, வேற யாரும் கிடையாது. ஈவன் நடிகர் சங்க தலைவராக இருந்தது விஜயகாந்த். அன்னைக்கு யாருமே வாயை திறக்கலையே Ajith க்கு சப்போர்ட்டா. Ajith வீட்டில் கல்லை விட்டு அடிச்சாங்க, ஜன்னலை உடைச்சாங்க. அன்னைக்கு எவனுமே வாயை திறக்கலையே. அன்னைக்கு கேட்டீங்களா நினைச்சோம் நடிகர் சங்க தலைவர் விஜயகாந்த் என்ன பண்ணார் Ajith க்கு எவனு கேட்குறீங்களா? எவனுமே கேட்கலையே. நானா வந்து நியாயப்படுத்த வரல, பார்த்தீங்களா விஜயகாந்த் வந்து Ajith க்கு வந்து ஹெல்ப் பண்ணவே இல்லை, அதனால தான் Ajith வரல அப்படின்னு நியாயப்படுத்த வரல. Ajith வராது சின்ன வருத்தம் இருக்குது, பட் இருந்தாலும் அவருக்கு தனிப்பட்ட முறையில் வேற எதனா ஒர்க் இருந்திருக்கலாம். நீங்கள் வேணா சொல்லக்கூடாது அவருக்கு என்ன ஒர்க் இருந்துச்சு, அவர் துபாயில் டான்ஸ் ஆட்டு தான் சொல்லக்கூடாது. அந்த வீடியோ எப்போ எடுத்த வீடியோவோ அப்போ எவனோ வந்து அதை வாண்டடாக வந்து பப்ளிஷ் பண்ணி விட்டுருக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அவருக்கு என்ன ஒர்க் இருந்துச்சுன்றது யாருக்கும் தெரியாது. ஸோ நீங்கள் ஒன்றும் கேட்கக்கூடாது, அதான் சென்னைக்கு வந்துட்டார்ல, ஏன் வந்து நேரில் வந்து பார்க்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு சாதாரண ஹீரோலாம் கிடையாது. டக்குன்னு அப்படியே நினச்சி வந்து பார்க்கறதுக்கு அதுக்குன்னு சில கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, ஓகேவா? அதெல்லாம் முடிச்சுட்டு வருவார். அப்படி வர முடியலன்னா அது அவருக்கு என்ன ரீசன் இருக்குது நமக்கு தெரியாது. ஆனால் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அப்படியே வந்து வெற்றி தேசம் குற்றம் பண்ணிட்டாரு, மக்கள்லாம் வந்து அப்படியே இதாக இருக்காங்க, வேற தொழில் விட்டு போ அப்படின்னு சொன்னால், டேய் அவர் தொழிலை விட்டு போயிட்டா அவருக்கு பிரச்சனை கிடையாது, ஓகேவா? நீ தான் பிச்சை எடுக்கணும் சொத்துக்கு. ஏன்னா அவர் பேரை சொல்லி தான் நீ வந்து சேனலை ரன் பண்ணுறீங்க, ஒவ்வொரு சேனலை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. Ajith, விஜய், ரஜினி, சிம்பு, தனுஷ், சூர்யா, அது மாதிரி இந்த ஹீரோஸ்லாம் இப்போ நியூஸ் போட்டு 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 அந்த ஹீரோஸ் பற்றி பேசி பேசி மக்களை பார்க்க வச்சு அதில் தான் சம்பாரிச்சு அதில் தான் குடும்பமே வாழ்ந்துட்டு இருக்குது. அவங்களாம் சினிமா விட்டு போயிட்டா சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும் நீங்களாம், புரியுதா உங்களுக்கு? ஸோ வந்து ஒரு டாப் ஹீரோஸ் வந்து அசால்ட்டாக வந்து மக்கள்லாம் வெறுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு வந்து ஒரு அடி மண்டையில் வந்து ஒரு வன்மை இருந்து ஒரு முட்டாள்தனமாக இருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்கிறான், ரசிகர்கள் வந்து Ajith மதிக்கவே மாட்டாராம், அவர் வந்து ரசிகர்கள் மனசை புரிஞ்சிக்கவே மாட்டாரு, ஆனால் ரசிகர்கள் வந்து சூடு சொரணே கிடையாது அப்படின்ற மாதிரி இவன் சொல்கிறான். அதாவது அந்தணன் அவர் வந்து ரசிகர்கள் வந்து Ajith ரசிகர்கள் சூடு சொரணே கிடையாதான் அப்படின்னு இந்த சொரண உள்ள ஜென்மம் சொல்லுது. ஸோ நம்ம பற்றி பாருங்களா, 50வது படம் ரிலீஸ் ஆக போகுது Ajith க்கு.
எனக்கு மன்றமே தேவையில்லடா, போய் உன் ஃபேமிலியை பாடுறா போடா, எனக்கு மன்றம் எதுவும் தேவையில்ல, என் கட்டவுட்டுக்கு பாலிஷ் பண்ண தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல, வரியா என் படத்தை பார்த்தியா, அந்த 2 ஹவர்ஸ் முடிஞ்சுதா அவ்வளோதான், அதுக்கப்புறம் வேலையை பாரு போ, உன் குடும்பத்தை பாரு, படி சம்பாரி எதனா பண்ணிட்டு போ அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸுக்கு அன்னைக்கே ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டாரு. மன்றம் எதுவும் தேவையில்லை, நீ உன் குடும்பத்தை பாருன்னு சொல்லிட்டாரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டில் எந்த ஹீரோக்கும் இது வரைக்கும் தைரியமே கிடையாது. ஓகேவா? அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை Ajith சார் தன்னுடைய 50வது படத்துடைய முன்னணி கொடுக்குறாரு. ஓகேவா? அப்படி ஃபேன்ஸ் மேலே அக்கறை உள்ளதால தான் அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அதே Ajith தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கட்டும் எங்கே இருக்கட்டும் ஃபேன்ஸ் வந்தாங்கன்னா அப்படி தோள் மேலே கையை போட்டு அப்படி ஃபோட்டோஸ் கொடுத்து போஸ் கொடுத்து அனுப்பி விட்றாரு, சந்தோஷப்படுத்தி அனுப்பி விட்றாரு, ஃபோட்டோ எடுத்துக்கப்பா அப்படின்னு அனுப்பி விட்றாரு. ஸோ அதுதான் Ajith ஃபேன்ஸு. அதனால தான் அவரை லவ் பண்ணுறாங்க. நீ சொல்கிற மாதிரி வந்து அவர் ஃபேன்ஸை மதிக்கலன்னு சொன்னால் எவனாச்சும் இந்த காலத்தில் வந்து ஒருத்தன் மதிக்காதவன் வந்து அவர் பின்னாடியே போயிட்டு இருப்பானா? நீ என்ன சொல்லு, ஒருத்தன் வந்து தன்னை மதிக்கல அப்படின்னா அவன் பின்னாடியே ஒருத்தன் போவானா? போக மாட்டான்ல. அப்போ ஃபேன்ஸ் போகிறான் என்ன காரணம்? அதான் Ajith சாருக்கும் அவங்க ஃபேன்ஸுக்கும் உள்ள அந்த பாண்டிங். ஓகேவா? Ajith சார் நினைக்கிறது ஃபேன்ஸு ஃப்ரீயாக இருக்கணும், எந்த ஒரு இதுவும் தேவையில்ல, கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு வெயிலில் வந்து கொடி தூக்கிட்டு வாடா கத்துறான்னு சொல்கிறதெல்லாம் Ajith சார் பிடிக்கல. வந்தியா என் படத்தை பார்த்தியா போடா குடும்பத்தை பாடுறான், அந்த ஒரு எண்ணத்தால தான் ஃபேன்ஸுங்க வந்து அவரை வந்து அவ்வளோ லவ் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அதுதான் வந்து பெரிய ரீசன். நீ வந்து இது ஒன்று புரிஞ்சிக்காம ஃபேன்ஸுக்கு வந்து சூடு சொன்னேன்னு சொன்னால் உனக்கு முதல்ல சூடு சொன்ன இருக்குதா? அவங்கள வச்சா நீ வந்து குழப்பம் நடத்திட்டு இருக்கிற உன் சேனல்லாம் உட்காந்துக்கிட்டு நீ அவங்களே டிகிரேட் பண்ணி பேசிட்டு இருந்தா அப்போ நீ சோத்துரு என்ன உப்பு தீங்க வேற என்ன திங்கிற? உனக்கு மேலே சூடு சொன்ன இருக்குதா? என்ன சொல்றேன்னு நமக்கு தெரியலைங்க. ஆனால் பாருங்க, ஒரு தனிப்பட்ட வன்மத்தை எப்படி கக்குறானுங்க பாருங்க. அதாவது Ajith சார் வந்து கேப்டன் இறப்புக்கு வராதது ஒரு சின்ன வருத்தம் இருக்குது, அது வந்து ஓகே, அது ஒரு வேற சாப்டர். ஆனால் அதுவே வந்து ஒரு பெரிய தேச ஓட்டுற மாதிரி வச்சுக்கிட்டு இவனுக்கு வந்து அந்த டைம்ல கூட பார்த்தீங்கன்னா வந்து Vijayakanth சார் death டைம்ல கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2 days 3 days பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சேனல் ஃபுல்லாக Ajithக்கு நெகட்டிவிட்டியே பேசியிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Vetri Duraisamy இறப்புக்கு வந்தார்ல, ஸோ இதை வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா திரும்பி ஒரு நெகட்டிவ் பேசிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து இறப்புக்கு வந்தாலும் குத்தம், வராமல் இருந்தாலும் குத்தம். அந்த மனுஷன் என்ன தான் பண்ணுவார்? அவருக்கு தெரியும் எங்கே எப்போ போகணுன்றா அவருக்கு தெரியும். ஓகேவா? அது அவருடைய பர்சனல் லைஃப். நீ வந்து பேசின அவசிய கூந்தலே கிடையாது. ஓகேவா? இது அவருடைய பர்சனல் லைஃப், இது வந்து நம்ம வந்து பேசவே கூடாது. ஓகேவா? அவருக்கு தெரியும் அவருக்கு வந்து எப்போ வரணும், யாருக்கு என்ன பண்ணணும் அவருக்கு தெரியும். ஓகேவா? அதாவது நீ அவர் வந்து வேற எதனா அந்த மக்களுக்கு எதாவது தப்பு செஞ்சா சொல்லு, மக்களை வந்து பழி வாங்கிட்டாரு, மக்களுக்கு வந்து ஒரு நல்லது போட சொல்லி ஏமாத்திட்டாரு, மக்களை அகேன்ஸ்டாக பேசினாரு சொல்லி அதை நான் ஒத்துக்கிறேன். ஒரு இறப்புக்கு வர்றதும் வராதும் அவருடைய பர்சனல். ஸோ அதை நீ வச்சு பிடிச்சிக்கிட்டு வந்து அவர் வந்து டிகிரி இப்படி பேச என்ன நியாயம் தெரியல. அதுக்கப்புறம் சொல்லியிருந்தாங்க என்ன கேட்டீங்கன்னா வந்து அவருடைய அப்பா இறப்புக்கு Ajith யாரும் கூப்பிடல, உலகத்திலேயே வந்து ஒருத்தர் இறப்புக்கு வந்து என் வீட்டுக்கு யாரும் வராதீங்க அப்படின்னு சொன்ன ஒரே ஆள் Ajith தான் அப்படின்னு சொல்றான். அதான்டா கரெக்டு. ஏன்னா என்ன சொன்னா தெரியுமா, அவரு கேமரா வந்துட்டு உள்ளே வராங்களா, கேமராவை மைக்க தூக்கிட்டு உள்ளே வராதீங்க, அதெல்லாம் தேவையே இல்லை, நாங்கள் அமைதியான முறையில் எங்கள் அப்பா வந்து அடக்கம் செஞ்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. அதுதான் கரெக்டாக அந்த உறவினர் வச்சு அவங்க அடக்கம் பண்ணாங்க. நீ அதை வச்சுக்கிட்டே அந்த வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டே ஒரு 1000 பேரை கூடி வச்சுக்கிட்டே நீ கேமரா பிடிச்சிக்கிட்டே லைட்டை பிடிச்சிக்கிட்டே சொல்லுங்க இவர் அப்பா எப்படி செத்தாரு சொல்லுங்க, எங்கள் அப்பா எப்படி செத்தாரு சொல்லுங்க, உங்கள் அப்பா என்ன பண்ணாரு சொல்லுங்கன்னு கேட்டுருந்தா அந்த இடத்துல அவர் மைண்ட் என்ன வேலை செய்யும்? ஸோ அதை அவர் விரும்பலை. ஓகேவா? அவருடைய குடும்ப இருப்பு, அவங்களோட உற்றார் உறவினர்கள் இருக்காங்க. ஸோ அதை வச்சு அந்த அடக்கம் பண்ணாங்க. அதுதான் வந்து ஒரு டிசிப்ளினாக ஒரு அடக்கமாக இருந்துச்சு அது. ஓகேவா? அதுதான் வந்து கரெக்டான ஒரு டிசிஷன் கூட. நீ அது வந்து ஒரு பெரிய பப்ளிசிட்டியாக மாற்றிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக வந்து பெரிய டேக்காக மாற்றிக்கிட்டு Ajith வீட்டில் இறப்புன்ற மாதிரி ஒரு பெரிய நியூஸ் போட்டு உன்னோட டிஆர்பிக்காக இருந்து நீ ஆசைப்பட்டிருப்ப. பட் அது வந்து நடக்காம போயிடுச்சு. Ajith சார் வந்து மூஞ்சில் அடிச்சு விட்ட மாதிரி திருத்தி விட்டார், அவங்கெல்லாம் விட்டு விட்டு வெளில போய் திருத்தி விட்டாரு. ஸோ அது ஒன்று மனசுல வருத்தமாக இருந்தது. ஸோ அதை வந்து இப்போ கக்கிட்டு இருக்கிற Ajith வந்து அவருடைய அப்பா இறப்புக்கு வந்து யாரையும் கூப்பிடல அப்படின்ற மாதிரி கக்கிட்டு இருக்கிற. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவன் மட்டும் இல்லை, இன்னொரு பக்கம் பிஸ்மி இப்போ சொல்றது அப்படியே அங்கே அப்படி ஜெராக்ஸ் பண்ணி அங்கே சொல்லுவான் பிஸ்மி, Ajith வந்து மோசமானவர், Ajith வந்து யாருக்கும் மதிக்காதவர் அப்படின்ட்டு அவன் அப்படியே சொல்லுவான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து ரீசெண்ட் டைம்ல வந்து Ajith ஐ மட்டும் இல்லை, விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டார்ல, இவங்க ரெண்டு பேரும் எந்த கட்சிக்கு ஜால்ரா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அது 200 ஓகேவா? ஸோ அந்த கட்சிக்கு ஜால்ரா. ஸோ அதனால வந்து இவங்க வந்து விஜயும் டிகிரி பண்ணி பேசிட்டு இருக்கானுங்க. ஸோ அதே மாதிரி ரீசெண்ட் டைம்ல Ajith ஐயும் விஜயும் டார்கெட் பண்ணி இவங்க வந்து டிகிரி பண்ணி பேசிட்டு இருக்கானுங்க. ஸோ மக்கள் புரிஞ்சுக்கணும் அவனுக்கு வந்து எந்த அளவுக்கு மனசுக்குள்ள வந்து வன்மத்தை வச்சு சுத்திட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி மக்கள் அதை புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு சந்திப்போம். Tata, bye bye.